நம்ம எல்லாருக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தெரியும். அவர் ஒரு மிகப்பெரிய நடிகர். கேரளாவில் ஒரு பையன் நல்லா கதை எழுதியிருக்கான். அந்த புது பையன் ஃபஸ்ட்டு கதை எழுதினான். எழுதி அந்த ஊரில் ஒரு பெரிய ப்ரொடியூசர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தான். இந்த மாதிரி இந்த கதை நல்லா இருக்கா பாருங்க. அந்த ப்ரொடியூசர் வாங்கி பார்த்து, "ஏ, கதை நல்லா இருக்கியா, நான் சினிமாவை எடுக்கிறேன்ட்டார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு யங் பாய் முத முதல்ல ஒரு கவிதை எழுதிக்கிறான். அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ப்ரொடியூசர் படமாக எடுக்கிறேன்ட்டார். அவனுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஓகே, சரி, இந்த கதையில் யார் யார் நடிக்கலாம் சொல்லு. ஒன்று அவன் சொன்னான், கேரளாவில் இருக்கிற நடிகர்லாம் சொல்லுவான், இவர் நடிக்கலாம், இவர் நடிக்கலாம், இவர் நடிக்கலாம். கடைசியாக என்ன பண்ணா, ஏதோ ஒரு கேரக்டர் காட்டி, இந்த கேரக்டருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சிவாஜி நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டான். உடனே சரி, எனக்கு சிவாஜி தெரியும், வா போகலான்னு ரெண்டு பேரும் சிவாஜி கிட்ட வந்துட்டாங்க. சிவாஜிட்ட வந்து, ஐயா, இவன் தான் ஒரு புது பையன், ஒரு கதை எழுதிக்கிறான். கதையை கேட்டார். கதை நல்லா இருக்கு. சரி, இந்த பையன் தான் கதை எழுதுந்தான்? ஆமாம். என்ன எந்த படத்தில் நீ பார்த்துருக்க? உனக்கு நான் நடித்த படத்தில் எந்த படம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்? இவன் என்ன நினச்சாரு, சிவாஜி லேட்டஸ்ட் படம் சொல்லுவான், முதல் மரியாதை, வெள்ளை ரோஜா, அது மாதிரி சொல்லுவான்னு. அவர் என்ன சொன்னார்?